Hi, hi, good morning to all. This is Senthilkumar from Kallakurichi. Current events October பதினெட்டு ரெண்டாயிரத்தி இருபதில் நடந்த முக்கியமான நியூஸ் நியூஸ் பேப்பர்ஸில் வந்ததை பற்றி ஒரு வீடியோவை நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். Moving on to the topic. So first one, New Zealand elections twenty twenty. New Zealand தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபது. அந்த ஒரு முக்கியமான ஒரு டெவலப்டு நேஷனில் ஒரு ஃபீமேல் பிரைம் மினிஸ்டர் இருக்கிற country New Zealand. So election வந்து அக்டோபர் செவன்டீனில் நடந்தது. ஐம்பத்தி மூணாவது நியூசிலாந்து பாராளுமன்ற தேர்தல். இந்த எலெக்ஷன் கூட சேர்ந்து மக்கள்கிட்ட ஒரு ரெண்டு ரெஃபரண்டம் மக்களோட கருத்தை வந்து நியூசிலாந்து அரசாங்கம் கேட்டிருந்தது. ஒன்று வந்து பர்சனல் கேனாபிஸ் கன்சம்ஷன். அப்படின்னா என்ன அப்படின்னா போதைப்பொருள் உட்கொள்ளுதல், மெடிக்கல் பர்பஸுக்காக. இது ஆக்சுவலாக சொல்லப்போனால் ஸ்பெசிஃபிக்காக சொல்லணும்னா மெடிக்கல் பர்பஸ்க்காக போதை மருந்தை உட்படுத்துதல் பற்றி மக்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிறது. அண்ட் ரெண்டாவது ரெஃபரண்டம் என்ன அப்படின்னா கருணை கொலை, ஏத்துனேஷியா அப்படிங்கிறது. மக்களோட மென்டாலிட்டி, அவங்க இதுக்கும் சேர்த்து தான் ஓட்டு எலெக்ஷனில் அவங்க ஓட்டளிச்சிருக்காங்க. இந்த ரெண்டு ரெஃபரண்டமோட எலெக்ஷன் ரிசல்ட், இந்த ரெண்டு ரெஃபரண்டமோட ரிசல்ட்டை வந்து கவர்மெண்ட் இன்னும் எதுவும் சொல்லலை. ஸோ எலெக்ஷன் முடிவுபடி பார்த்தோம் அப்படின்னா ரூலிங் பார்ட்டி வந்து ஜெயிச்சிருக்கிறாங்க. ஸோ மேலே இருக்கிற அந்த இமேஜ் தான் New Zealand prime minister Jacinda Ardern. ஓகேங்களா? ஒன் ஆஃப் the most, எப்படி சொல்கிறதுன்னு தெரியல நம்மளுக்கு. அது நம்மளுடைய இந்திய அரசியலில் அப்படிலாம் இருப்பாங்களா அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் பிக் கொஸ்டின் மார்க். ஏன் அப்படின்னா she is just as ரொம்ப youngest P M in the world too. And இவங்க இப்போ தான் வந்து ப்ரெக்னென்சியில் இருந்து ஆஃபீஸ்க்கும் வந்திருக்கிறாங்க. ஸோ அப்போ வந்து ஒரு நியூஸ் வந்துச்சு, when she was pregnant வந்து டெலிவரிக்கு போகிறப்ப she was on leave. So ஒரு ஃபீமேல் பிரைம் மினிஸ்டர் போஸ்டிங்கில் இருக்கிறப்ப குழந்த தந்ததில் வந்து ரெண்டாவது இவங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து Pakistan prime minister late Missus Benazir Bhutto அது மாதிரி இருந்தாங்க. And she is the one second. Mostly இன்னும் யூரோப்பியன் கண்ட்ரீஸில் கூட ஒரு female president, female prime minister வர்றது ரொம்ப ஒரு அரிதான ஒரு விஷயங்கள் தான். இப்போ யூரோப்பியன் கண்ட்ரீஸ்லேயே கூட பார்த்தீங்கன்னா டெவலப்பில் ஜெர்மனியில் மட்டும்தான் வந்து ஏஞ்சலா மெர்க்கல் சான்சலராக இருக்காங்க. அமெரிக்காவில் இது வரைக்கும் ஃபீமேல் பிரசிடென்ட் கிடையாது.
ஸோ இப்போ New Zealand it's one of the most developed South Pacific ஓஷனில் இருக்கிற ஒரு ஐலாண்ட். ஸோ இவங்களுக்கு வந்து இந்த எலெக்ஷன் ரிசல்ட்டு ரெண்டு பார்ட்டிக்கு ரொம்ப main, Labour Party and National Party, தேசிய கட்சி வர்சஸ் தொழிலாளர் கட்சி. ஜெசண்டா வந்து தொழிலாளர் கட்சியை சேர்ந்தவங்க. இவங்களோட இமேஜ் வந்து டே பை டே இன்க்ரீஸ் ஆச்சு. உலகமே கொரோனா தொற்றுனால பாதிக்கப்பட்டிருக்கிறப்ப கொரோனா வந்து அந்த நாட்டில் ஒழிச்சிட்டாங்க அப்படின்னு அஃபிஷியலாக WHO சொன்ன ஒரே நாடு நியூசிலாந்து தான். ஸோ இப்போ இப்போ ஆஸ் ஆஃப் நோ நியூசிலாந்தில் there is no corona. அது அவங்களுடைய சாதனையாக பார்க்கறதுனால அவங்களுக்கு மக்களோட மத்தியில் இமேஜ் வந்து பன்மடங்கு உயர்ந்திருக்குது. அண்ட் செகண்ட் இன்னொன்று அவங்க இமேஜ் உயர்ந்ததுக்கு மிகப்பெரிய காரணம் வந்து அவங்களுடைய ஒரு தடவை சர்ச்சில் வந்து டெரர் அட்டாக் நடந்தப்ப நிறையா பேர் செத்தப்ப கன் கண்ட்ரோல் பாலிசிக்கு அவங்க வித்துட்டாங்க. ஸோ அதுவுமே அவங்க மேலே ஒரு இமேஜை நிறையா வந்திருக்கு. அண்ட் she is down ஒரு நியூசிலாந்து டிவி இன்டர்வியூவில் and she was just simple. அவங்க சொன்னது என்ன அப்படின்னா, I am like any other woman who has love, who has affection, and I'm இப்போ அவங்க ஒரு ஸ்டேட்மெண்ட் சொன்னாங்க, yes I'm eagerly to be a motherhood அப்படின்னு. ஒரு ஓப்பனாக ஒரு பிரைம் மினிஸ்டர் இப்படி சொல்கிறதெல்லாம் வந்து ரேர் சினாரியோ, ஓகேங்களா? ஸோ இதனால் டே பை டே அவங்களோட இமேஜ் இன்க்ரீஸ் ஆக எலெக்ஷனில் வந்து மெஜாரிட்டியோடு ஜெயிச்சிட்டாங்க. மொத்தம் ஒன் டுவெண்ட்டி சீட்ஸ்க்கு எலெக்ஷன் நடந்திருக்கு, சிக்ஸ்டி ஃபோர் சீட்ஸ் அவங்க ஜெயிச்சிருக்கிறாங்க. நைன்டீன் நைன்டி சிக்ஸ் எலெக்ஷனுக்கு அப்புறம் நியூசிலாந்தில் ஒரு கட்சி வந்து மெஜாரிட்டியோட ஜெயிக்கிறது இதுதான் first time. No this nineteen ninety சிக்ஸுக்கு அப்புறம். ஸோ நியூசிலாந்து எலெக்ஷனை பற்றி இதுதான் இன்னைக்கான நியூஸ். அந்த ரெண்டு ரெஃபரண்டம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க, ஓகேங்களா? Moving on to the next one, Sputnik vaccination. So corona தடுப்பு மருந்து அப்படின்னு சொல்லிட்டு ரஷ்யா வந்து இதை கண்டுபிடிச்சாங்க. ரஷ்யாவில் வந்து இதுக்கான ட்ரையல் ஃபேஸஸ்லாம் அவங்க ஃபேஸ் ஒன் ஃபேஸ் டூ அப்படின்லாம் பண்ணி பார்த்தாங்க. இன் ஈவன் நியூஸில் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க, ரஷ்யன் பிரசிடென்ட் விளாடிமிர் புட்டினோட பொண்ணு கூட இந்த வேக்சினேஷன் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இந்த வேக்சினேஷனோட ட்ரையலை வந்து இந்தியாவில் ட்ரை பண்ண போகிறாங்க. அதுக்கான பெர்மிஷன் கிடச்சிருக்கு. All the phases of the clinical trials of the vaccines in India, ஓகேங்களா? Phase one, phase two, phase three அத்தனை வேக்சினேஷன் ட்ரையலையும் இந்தியாவில் ட்ரை பண்ண சொல்லி இந்தியன் கவர்மெண்ட் அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஏன் அப்படின்னா ஃபேஸ் ஒன் ஃபேஸ் டூ ஏற்கனவே ரஷ்யாவில் பண்ணதுக்கு அப்புறமும் ஏன் திரும்பவும் இந்தியாவில் phase one phase two start பண்ணோம் அப்படின்னா, ரஷ்யாவில் ஃபேஸ் ஒன் ஃபேஸ் டூ வந்து வேக்சினேஷன் டெஸ்ட் பண்ண த பீப்புளோட கவுண்ட் வந்து ரொம்ப கம்மி. And of course Russia is not hugely or densely populated country. Area wise Russia பெருசு, but population wise it's just a sparsely populated country. So அந்த trial phase one phase two திரும்பவும் இந்தியாவில் அவங்க ட்ரை பண்ண போகிறாங்க. அண்ட் ஸ்பூட்னிக் வி இல்லை ஸ்பூட்னிக் ஃபைவ் எப்படி வேணால் சொல்லிக்கலாம். It is the first registered COVID nineteen vaccine in the world. உலகத்தின் முத முதல்ல அங்கீகரிக்கப்பட்ட கொரோனா தடுப்பு மருந்து அப்படிங்கிறது ஸ்பூட்னிக் ஃபைவ் ரஷ்யாவுது. Next one, world biggest zinc smelter project எங்கே வரப்போகுது அப்படின்னா குஜராத்தில், ஹிந்துஸ்தான் ஜிங்க் லிமிடெட். ஸோ இது தமிழ்நாடுக்கு கொஞ்சம் கனெக்ஷனான ஒரு இது, தூத்துக்குடி ஸ்டெர்லைட். ஸோ அவங்க தான் அங்கே ஆரம்பிக்க போகிறாங்க. இண்டஸ்ட்ரியல் ரீஜன் சவுத் குஜராத்தில் three hundred kilo tons per annum, ஒரு வருஷத்துக்கு முந்நூறு கிலோ டன் ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்காக சைன் பண்ணியிருக்காங்க Vedanta group. That is Thoothukudi ஸ்டெர்லைட்டோட main இது. So two thousand eighteen Thoothukudi கலவரம், அதை நாம் அவ்வளோ ஈஸியாக மறந்துருக்க முடியாது. அதனுடைய ஒரு இதுதான் அங்கே வந்து இப்போ சவுத் குஜராத்தில் ஆரம்பிக்க போகிறாங்க ஜிங்க் ஸ்மெல்டர் ப்ராஜெக்ட் அப்படின்னு சொல்லிட்டு. ஸ்மெல்டிங் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா ஓர்லேருந்து மெட்டலை தனியாக பிரிக்கிறது. அது எப்படின்னா ஹீட்டை ப்ரொடியூஸ் பண்ணி, ஹீட் வந்து அட் the maximum எவ்வளோ நெருப்பு கொடுக்க முடியுமோ ஹீட்டை கொடுத்து ஓர்லேருந்து மெட்டலை கொண்டு வருவாங்க. So copper, iron, zinc, silver இது எல்லாமே அந்த மாதிரி தான் ஸ்மெல்டிங் அப்படிங்கிறது சொல்கிறது. Moving on to the next one, Mission Shakti. Shakti திட்டம் உத்தரப்பிரதேச அரசாங்கத்தால் பெண்களுக்காக பிரத்யேகமாக அறிமுகப்படுத்தினார் உத்தரப்பிரதேஷ் சீஃப் மினிஸ்டர் திரு யோகி ஆதித்யநாத். ஸோ இப்போ உத்தரப்பிரதேஷில் அந்த நடந்தது வந்து உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், ஹத்ராஸ் கேஸ் கான்ட்ரவர்சி, அந்த ரேப் சரிங்களா. ஸோ அதுக்கு மூடி மறைக்கிறதுக்காக இந்த திட்டத்தை அறிவிச்சிருக்காங்கன்னு மீடியாவிலையும் எதிர்கட்சிலையும் சொல்லிட்டு இருக்காங்க. But Mission Shakti women empowerment in Uttar Pradesh state, எந்த எந்த ஸ்டேட் மிஷன் சக்தி அறிமுகப்படுத்தப்பட்டது அப்படின்னு கேட்டாங்கன்னா உத்தரப்பிரதேஷ். ஆக்சுவலாக அந்த சக்தின்ற பேரில் நிறைய திட்டங்கள் இந்தியா முழுக்க இருக்குது. அது ஒரு மிகப்பெரிய ஒரு குழப்பத்தை உண்டாக்கக்கூடிய கேள்வி. பட் டிஎன்பிஎஸ்சி கண்டிப்பாக கேட்பாங்கன்னு எதிர்பார்க்கலாம். Moving on to the next one, Bepi Colombo. Bepi Colombo. So Japan விண்வெளி ஆராய்ச்சி நிலையமும் ஐரோப்பிய யூனியன் விண்வெளி ஆராய்ச்சி நிலையமும் சேர்ந்து மெர்க்குரிக்கு விடப்பட்டது தான் பேபி கொலம்போ. ஓகேங்களா. Japan and European Space Agency ரெண்டும் கூட்டு தயாரிப்பில் ஆரம்பிக்கப்பட்டது தான் பெப்பி கொலம்பு. எதுக்காக? மெர்க்குரியோட ஆராய்ச்சி பண்ணுறது. ஸோ Mercury is the first planet and of course the nearest planet to sun. சூரியனுக்கு அடுத்தது இருக்கிற கோளில் மெர்க்குரி தான் முதன்மையானது. இப்போ மெர்க்குரிக்கு தான் இந்த பெப்பி கொலம்போ போயிட்டுருக்கு. வீனஸை தாண்டிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டாங்க. இன்னைக்கு நேத்திக்கு வந்து வீனஸை தாண்டி பெப்பி கொலம்போ மெர்க்குரியை நோக்கி போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த பெப்பி கொலம்போ மெர்க்குரிக்கு எப்போ போகும் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் தான் அது போகும். ஸோ அதுக்கப்புறம் போயிட்டு அதுக்காக மெர்க்குரியில் அதை ஆராய்ச்சி பண்ணும். அதில் ரெண்டு சேட்டலைட் வச்சுருக்கிறாங்க. Mercury planetary orbiter, Mercury magnetospheric orbiter. அந்த மெர்க்குரிக்கு போனப்போ அந்த ரெண்டு பிளானட்டும் தனித்தனியாக பிரிஞ்சிரும். அதெல்லாம் நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் தான் அது ஃபுல் டீட்டெயில் வரும். ஸோ பெப்பி கொலம்பு யார் லான்ச் பண்ணது? It is a combination of Japan Space Agency and Euro Space Agency, I mean European Space Agency. ஒன்று ஜேஏஎஸ்ம்பாங்க, ஜேஏஇஏம்பாங்க. ஓகேங்களா? ஜப்பான் ஏரோஸ்பேஸ் எக்ஸ்ப்ளோரேஷன் ஏஜென்சி, இன்னொன்று E S A, European Space Agency. So Bepi Colombo எது ஸ்டார்ட் பண்ண லான்ச் பண்ணது எது? Japan and European. எங்கே அனுப்புறதுக்காக? மெர்க்குரிக்கு அனுப்புறது. மெர்க்குரிக்கு எப்போ போகும்? ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில். இவ்வளோதான் நம்மளுக்கு தேவைப்படுற நியூஸ் டிஎன்பிஎஸ்சிக்கு. நெக்ஸ்ட் ஐஎஸ்ஏ திவாகர் அவார்ட். இது நம்ம நேற்றையோட கண்டினியூஷன் பார்த்தோம். இன்டர்நேஷ்னல் சோலார் அலையன்ஸ், சர்வதேச சூரிய ஒளி ஒப்பந்தத்தில் முதல் தடவையாக ஒரு அவார்டெல்லாம் அவங்க தராங்க. Visvesvaraya award, Diwakar award, Kalpana Chawla award. So இந்த திவாகர் அவார்டு எதுக்கு தந்திருக்காங்க யாருக்குன்னா, ஆர்பன் இன்ஸ்டியூட் ஹரியானாவில் இருக்குது, அருஷி சொசைட்டி மத்திய பிரதேஷில் இருக்குது. இந்த அவார்டு எதுக்கு தராங்க அப்படின்னா, ஒரு நிறுவனங்கள் வந்து மாற்றுத்திறனாளிகளுக்கும் வேலை தந்து சூரிய ஒளியை பற்றி சொல்லி தரதுக்காக தரப்படுறது இது. திவாகர் ஐஎஸ்ஏ திவாகர் அவார்ட் இதுதான். ஓகேங்களா? நிறுவனங்கள் ப்ளஸ் மாற்றுத்திறனாளி ப்ளஸ் சூரிய ஒளி, அதுதான். நிறுவனங்கள் ப்ளஸ் மாற்றுத்திறனாளி ப்ளஸ் சூரிய ஒளி வந்து திவாகர் அவார்ட். ஸோ இந்த அவார்டுக்கான அமௌண்ட்டு, கேஷ் எல்லாமே யார் தராங்க அப்படின்னா Indian Union Minister Mister Piyush Goyal. அவர் வந்து யூனிவர்சிட்டி ஆஃப் பெனிஸ்லேவனியா அமெரிக்காவில் இருக்கிறதுல வந்து கேஷ் ப்ரைஸ் வாங்கியிருக்கிறார். அந்த கேஷ் ப்ரைஸ் ஃபுல்லாகவே இந்த அவார்டுக்காக அவர் அர்ப்பணிச்சிருக்கிறார். ஸோ இந்த தடவை ஃபஸ்ட்டு திவாகர் அவார்ட் வந்து ஹரியானாவில் இருக்க அர்பன் இன்ஸ்டியூட் அண்டு மத்திய பிரதேஷில் இருக்கிற ஆருஷி சொசைட்டிக்கு தந்திருக்காங்க. ஸோ மிச்சம் இருக்கிற ரெண்டு அவார்டு விஸ்வேஸ்வரி அவார்டு, இது நம்ம நேத்திக்கு பார்த்தது தான். ஃப்ளோட்டிங் சோலார் கெப்பாசிட்டி அதிகமாக இது தயாரிக்குதோ. ஸோ நம்ம பார்த்தது வந்து ஜப்பான் ஏசியாவுக்கும் ஐரோப்பாவில் இருக்கிறதுக்காக நெதர்லாண்டுக்கும் இந்த அவார்டு தரப்பட்டது. இன்னொரு அவார்டு கல்பனா சாவ்லா அவார்டு.
So I S A Kalpana Chawla award awarded to Doctor Bhim Singh, I I T Delhi சேர்ந்த ப்ரொஃபஸர், அண்ட் ஆயிஷா அல்வாயமி துபாயை சேர்ந்தவங்க. ரெண்டு சயின்டிஸ்டுக்காக தந்திருக்காங்க. ஸோ சோலார் சூரிய ஆற்றல் பற்றி ஆர்என்டி பண்ணியிருக்கிற அறிவியல் அறிஞர்களுக்காக தரப்படுறது I S A Kalpana Chawla award. I S A International Solar Alliance, இந்தியாவும் பிரான்ஸும் சேர்ந்து கூட்டமைப்பில் உருவாக்கப்பட்டது இது. ஓகேங்களா? ஐஎஸ்ஏ ஐஎஸ்ஏவோட ஹெட் குவார்ட்டர் குருகிராம். அதெல்லாம் ஞாபகம். அதெல்லாம் நம்ம ஃபஸ்ட்டே நம்ம வந்து நியூஸில், ஐ மீன் நேத்திக்க வீடியோலேயே நம்ம கிளியராக அதை பார்த்தாச்சு. ஐஎஸ்ஏ ஃபஸ்ட்டு செஷன் எங்கே நடந்தது, second session, first session Gurgaon அல்ல குருகிராம், செகண்ட் செஷன் வந்து நியூ டெல்லியில் நடந்தது, தேர்ட் செஷன் வந்து விர்ச்சுவலாக அனௌன்ஸ் பண்ணாங்க, விர்ச்சுவல் மீட்டிங் நடந்தது. அதில் தான் இந்த ஐஎஸ்ஏ அவார்ட் தரப்பட்டது. I S A Kalpana Chawla award, I S A Visvesvaraya award, I S A Diwakar solar award அப்படிங்கிறது. Moving on to the next topic, Tamil Nadu related on politics. A I A D M K enters into forty ninth year. ஓகேங்களா? ஸோ ஏஐடிஎம்கேன்ற ஒரு ரீஜனல் பார்ட்டி வந்து ஃபார்ட்டி நைன் இயர்த்தில் என்டர் ஆகுது. ஸோ அக்டோபர் செவன்டீன் டுவெண்ட்டி டுவெண்ட்டியில். ஸோ ஃபார்ம்டு வந்து பை எம்ஜிஆர் இல்லை M G Ramachandran. October seventeen nineteen seventy டூவில் அந்த கட்சி முத முதல்ல தொடங்கப்பட்டது. ஸோ டிஎம்கேலேருந்து பிரிஞ்சு ஏஐடிஎம்கேன்னு ஆரம்பித்தது. ஸோ இது வரைக்கும் தமிழ்நாடு ஒரு சட்டமன்ற தேர்தலில் ஏழு தடவை ஜெயித்த ஒரே கட்சி ஏஐடிஎம்கே அப்படிங்கிறது ஒரு ஹிஸ்ட்ரியில் இருக்குது. இந்த ப கட்சி முத முதல்ல வந்து nineteen seventy three Dindigul parliament பாராளுமன்ற தேர்தல் இடைத்தேர்தலில் ஜெயித்தாங்க. அதுக்கப்புறம் கோயம்புத்தூர் சட்டமன்ற இடைத்தேர்தலில் ஜெயித்தாங்க நைன்டீன் செவன்ட்டி ஃபோரில். ஓகேங்களா? நைன்டீன் செவன்ட்டி த்ரீல திண்டுக்கல் பாராளுமன்ற இடைத்தேர்தல் முத முதல்ல ஏடிஎம்கே ஜெயிச்சது. கோயம்புத்தூர் சட்டமன்ற இடைத்தேர்தல் அடுத்தது நைன்டீன் செவன்ட்டி ஃபோரில் ஜெயிச்சது. நைன்டீன் செவன்ட்டி செவனில் ஏடிஎம்கே முத முதல்ல தமிழ்நாட்டில் கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ணுறாங்க. அதிலிருந்து எயிட்டி செவன் வரைக்கும் எம்ஜிஆர் வந்து மூணு தடவை ஜெயிச்சு சிஎம் ஆனார். பதவியில் இருக்கும் போதே அவர் இறக்குறாரு, எம்ஜி ராமச்சந்திரன் அல்லது எம்ஜிஆர் அப்படிங்கிறவர். நைன்டீன் எயிட்டி செவன் டிசம்பர் டுவெண்ட்டி ஃபோரில் அவரே டெத் ஆகிறார். இன் நைன்டீன் செவன்ட்டி நைன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்போதில் மத்திய அமைச்சரவையில் இடம்பெற்ற முதல் பிராந்திய கட்சின்ற பெருமையும் ஏஐடிஎம்கே பெறுது. ஓகேங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்போதில் சரண் சிங் அமைச்சரவையில். ஓகேங்களா? சரண் சிங் அப்படிங்கிறவர் ஒரு ஷார்ட் டேர்ம் பிரைம் மினிஸ்டராக அவர் இருந்தார். ஸோ அவருடைய அமைச்சரவை கீழே முதல் பிராந்திய கட்சி மத்திய அமைச்சரவையில் இடம்பெறுது. ரெண்டு மினிஸ்டர்ஸ் இருந்தாங்க அப்போ ஏடிஎம்கேலேருந்து. மூவிங் ஆன் டு அதே நியூஸ்.
ஸோ ஏடிஎம்கே ஆரம்பித்ததுக்கப்புறம் ஏடிஎம்கே வந்து தமிழ்நாட்டில் பத்து சட்டமன்ற தேர்தல்களை சந்திச்சிருக்குது. அந்த பத்து சட்டமன்ற தேர்தல்களில் ஏழு சட்டமன்ற தேர்தல்களை ஏடிஎம்கே அப்சல்யூட் மெஜாரிட்டியோட ஜெயிச்சிருக்கு. அப்சல்யூட் மெஜாரிட்டி இன்சென்ஸ் எப்படி சொல்கிறதுனா டூ தேர்ட்டி ஃபோருக்கு அந்த பாதி ப்ளஸ் பாதிக்கு மேலே ஜெயிக்குது. இப்போ டூ தேர்ட்டி ஃபோர் அப்படின்னா நூற்றி பதினேழு ப்ளஸ் ஒன்று நூற்றி பதினெட்டு சீட்டு ஜெயிச்சா அவங்க ஆட்சி அமைக்கலாம். அதுதான் அந்த அப்சல்யூட் மெஜாரிட்டி அப்படிங்கிறது. ஸோ பத்து தேர்தலை சந்தித்த ஏடிஎம்கே வந்து ஏழு தேர்தல்களை வந்து நூற்றி பதினெட்டு இல்லை அதுக்கு மேலே இருக்கிற சீட்டை ஜெயிச்சு ஆட்சி அமைச்சிருக்கு. இது வரைக்கும் அதிக தடவை அவங்க சீட்டு ஜெயிச்சது எப்போன்னு பார்த்தீங்கன்னா நைன்டீன் நைன்டி ஒன் சட்டமன்ற தேர்தலில் ஒன் சிக்ஸ்டி ஃபோர் சீட்ஸு. அடுத்தது டூ தௌசண்ட் லெவன் எலெக்ஷன்ஸில் ஒன் ஃபிஃப்டி சீட்ஸ் இண்டிவிஜுவலாக அவங்க ஜெயிச்சது. ஸோ அப்போ ரெண்டு தடவையுமே வந்து அதுக்கு தலைவராக இருந்தவங்க வந்து former chief minister ma'am miss J Jayalalithaa அவங்க. So A D M K and chief ministers யாராருன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஏடிஎம்கேலேருந்து முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க it is not M G Ramachandran, it is Subramanian Ramaswamy. பாண்டிச்சேரிக்கு அவர் தான் அதிமுக முத முதல்ல சிஎம் ஆகிறாரு நைன்டீன் செவன்டி ஃபோரில். தமிழ்நாட்டில் ஏடிஎம்கே கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ணது நைன்டீன் செவன்டி செவனில். ஸோ it is ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு பாயிண்ட் உங்களுக்கு இது, ஓகேங்களா? ஏடிஎம்கேல இருந்து முத முதல்ல முதலமைச்சர் ஆகிறது வந்து எம்ஜி ராமச்சந்திரன் கிடையாது, மிஸ்டர் சுப்பிரமணியன் ராமசுவாமி அப்படிங்கிற ஒரு பாண்டிச்சேரிக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில். அதுக்கப்புறம் யார் யார் சிஎம் இருந்திருக்காங்கன்னா எம்ஜி ராமச்சந்திரன் அல்லது M G R, Missus V N Janaki Ramachandran, M G R செத்ததுக்கப்புறம் ஒரு இருபத்தி மூணு நாள் இருந்திருக்கிறாங்க. அடுத்தது Miss J Jayalalithaa, Mister O Panneerselvam, Mister Edappadi Palaniswami, Mister Nedunchezhiyan. ஓகேங்களா? இவங்க எல்லாமே இருப்பாங்க. So O Panneerselvam, Mister Edappadi K Palaniswami, Mister V R Nedunchezhiyan. இதில் சுப்பிரமணியன் ராமசாமி ஃபார் புதுச்சேரி, நெடுஞ்செழியன் வந்து acting chief minister of Tamil Nadu, acting chief minister of Tamil Nadu அவர் இருந்திருக்கிறார். ஸோ இப்போ இருக்கிற current C M mister Edappadi K Palaniswami வந்து பிப்ரவரி பதினாறு ரெண்டாயிரத்தி பதினேழுல முதலமைச்சராக பதவியேற்றார். Moving on to next one, biggest economics or management news, Jet Airways gets a buyer. So திவாலான jet Airways ஒன்றரை வருஷம் கழிச்சு அதை ஓனர் வந்து கால்ரா கேபிட்டல் அப்படிங்கிறவங்களும் முராரி லால் ஜலான் அப்படிங்கிறவங்களும் சேர்ந்து ஜெட் ஏர்வேஸை எடுக்கிறாங்க. இந்த கால்ரா கேபிட்டல் அப்படிங்கிறது மும்பையில் இருக்குது. யூரோப்பியன் என்டர்பிரனர், அவர் பேர் ஃப்ளோரியன் ஃப்ரிட்ச் அப்படிங்கிறவர். முராரி லால் ஜலான் இந்தியன் பிஸ்னஸ்மேன், பல்வேறு துறையில் அவர் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறாரு. Right from ரியல் எஸ்டேட்லேருந்து மைனிங் வரைக்கும் இந்தியா, யூஏஇ, மலேசியா, ரஷ்யா இது மாதிரி நிறைய இடத்துல அவரோட பிஸ்னஸ் இருக்குது. முராரி லால் ஜலான் அப்படிங்கிறவர். And Kalro Capital. Books and news, battle of belonging, Shashi Tharoor, காங்கிரஸோட முக்கியமான ஒரு செய்தி தொடர்பாளர் and well versed in English scholar. அவரோட இன்டர்வியூ, அவரோட இங்கிலீஷ் ஸ்பீச் பார்த்தீங்கன்னா it is you leave that politics apart, but it is fluency and efficient in English is just amazing. The Battle of Belonging, Shashi Tharoor, இந்த புக் வந்து இப்போ ரீசெண்டாக ரிலீஸ் ஆச்சு. With this I'm ending for today's video. Thank you. Give your feedback, suggestions in the comment. ஓகேங்களா? இது இப்படி பண்ணலாம், இல்லை இந்த டாபிக் இப்படி எடுக்கலாம், இன்னும் உங்களுக்கு என்ன தோணுதோ இந்த வீடியோ பற்றி உங்களுடைய சஜஷன்ஸ் இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்கிட்டையும் நீங்கள் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thank you. Have a good day. Be safe.